ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பத்து பல்லு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். புளி வந்து புளி வந்து ஊற வச்சிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த தோல் எல்லாத்தையும் ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துட்டேன். இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி சென்டராக இருக்க எல்லாத்தையுமே எடுக்க போகிறோம். உள்ளே இருக்க அந்த விதை எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். அது இருந்துச்சுன்னா ரொம்ப ஓவராக துவக்கும். அதனால இது எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் சின்னதாக ஒரு கடாய் வச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பாவக்காயை இதில் சேர்த்து கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதுலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு கூட சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை. இப்போ வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் மினிட் நல்லா வேகட்டும். மினிட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் சேர்த்துடலாம். பொடி ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம புளிக்கரைசல் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்றவங்க ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கிரேவி மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். நான் வந்து ஒரு பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, சீரகம், கசகசா கொஞ்சம் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துடலாம். அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லிட் போட்டு மூடி வேக வச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்றதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. காய் பூராவே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ பாவக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.